ஆன்மீக அன்பர்களுக்கு வாழ்க்கை புத்தகம் சேனல் சார்பாக வணக்கம். ஒரு சின்ன கிராமத்துல புகழ்பெற்ற ஜென் துறவி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த ஊர்ல இருந்த மக்கள் எல்லாருமே தினந்தோறும் அவரை பாக்குறதுக்காக வருவாங்க. இதே மாதிரி தான் ஒரு நாள் ஒரு மனிதர் அந்த தெருவை பாக்குறதுக்காண்டி வராரு. அந்த மனிதர் வந்து ஜென் துறவியை பார்த்து, ஐயா, என் மனசுக்குள்ள எப்ப பார்த்தாலும் ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கு. நான் எவ்வளவோ அந்த எண்ணத்துல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. புதுசு புதுசா எவ்வளவோ எண்ணங்கள் என்னோட கட்டுப்பாட்டையும் மீறி என் மனசுக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தா சொல்லுங்க ஐயா அப்படின்னு ஜென் துறவியை பார்த்து கேட்கிறாரு. நண்பர்களே, எந்த ஒரு கதையாக இருந்தாலும் பாடமாக இருந்தாலும் அதை பாதியில் விட்டு விடுவது பாவமாகும் என்று கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனெனில் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். அதை கேட்டவுடன் ஜென் துறவி, தம்பி, இது எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நாம நம்மளுடைய மனசை கட்டுப்படுத்தணும்னு நினைச்சா நம்மளையும் மீறி அந்த எண்ணங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி நமக்கு வர்ற எண்ணங்களை கட்டுப்படுத்த தியானம் தான் சிறந்த முறை. அதனால தினமும் காலையில எந்திரிச்சு ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அதுதான் உங்க மனசுக்குள்ள இருக்கிற எல்லா குழப்பங்களுக்கும் ஒரே தீர்வு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த மனிதன் சொல்றாரு, ஐயா, என்ன தியானம் மட்டும் பண்ண சொல்லாதீங்க. நான் எப்பெல்லாம் தியானம் பண்ணணும்னு உட்கார்றேனோ அப்பெல்லாம் எதிர்மறையான சிந்தனைகள் என்னை இன்னும் குழப்பத்துல தள்ளுற மாதிரி இருக்கு. அதனால என்னை தியானம் மட்டும் பண்ண சொல்லாதீங்க ஐயா அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ஜென் துறவி சொல்றாரு, இங்க பாருப்பா, ஆரம்பத்துல தியானம் பண்ணும் பொழுது இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் வந்து போறது சகஜம்தான். இதை தொடர்ந்து செய்ய செய்ய அந்த எண்ணங்கள் எல்லாமே உன்னையும் அறியாமல் மறைந்து போயிடும். எந்த ஒரு விஷயமுமே ஆரம்பத்துல நம்ம செய்ய தொடங்கும் பொழுது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். அதுவே ஒரு பழக்கத்துக்கு வந்த பிறகு ரொம்ப எளிமையா இருக்கும். அதனால ஒரு 10 நாளைக்கு அமைதியா தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து பாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த நபர் ஜென் துறவி சொல்ற எதையுமே கேட்கறதா இல்ல. ஐயா, என்னை மன்னிச்சுடுங்க, மறுபடியும் என்ன தியானம் பண்ண சொல்லாதீங்க. என்னோட எண்ணங்கள் மறைய எனக்கு ஏதாவது ஒரு மந்திரம் இருந்தா சொல்லிக் கொடுங்க. அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதன் மூலமா என்னோட மனசுல அமைதி வரணும். உடனே அந்த ஜென் துறவி நினைக்கிறாரு, இவன் சொல்ற எதையும் காது கொடுத்து கேட்க மாட்டான் போல, கேட்கிற மாதிரி இல்லாத இவனுக்கு அனுபவத்தால தான் ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும் அப்படின்னு அவர் அந்த நபரை கூப்பிட்டு அவனுடைய காதுகள்ல சில மந்திரத்தை சொல்றாரு. அந்த மந்திரத்தை கேட்ட பிறகுதான் அந்த நபருக்கு நிம்மதியே வருது. அப்பாட, இனி நமக்கு எந்த குழப்பம் வந்தாலும் இந்த மந்திரத்தை உச்சரிச்சு நம்ம மனசை நிம்மதியா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அங்க இருந்து கிளம்புறான். அப்ப அந்த ஜென் துறவி அவனை கூப்பிட்டு, ஏன்பா, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நீ எப்பெல்லாம் அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறியோ அப்ப குரங்குகளை பத்தி மட்டும் நினைக்கவே நினைக்காத. அப்படி குரங்குகளை பத்தி நினைச்சனா இந்த மந்திரம் வேலை செய்யாது அப்படின்னு சொல்றாரு.
அதை கேட்டுட்டு அந்த நபர் சொல்றாரு, குரங்குகளா? ஐயா, நான் எதுக்கு குரங்குகளை பத்தி நினைக்க போறேன்? என்னோட வாழ்நாள்ல எப்பவுமே நான் குரங்குகளை பத்தி நினைச்சதே கிடையாது. அதனால நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. நீங்க சொன்ன மந்திரத்தை மட்டும் உச்சரிச்சு என்னோட மனக்குழப்பத்தை நான் தீர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறான். ரொம்பவும் மகிழ்ச்சியோட தான் வீட்டுக்கு வந்த அவன் அந்த துறவி சொன்ன மாதிரி அந்த மந்திரத்தை இன்னைக்கு சாயந்தரமே நம்ம முயற்சி செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு அமைதியான இடத்தை பார்த்து தேர்வு செஞ்சு அமைதியா உட்கார்ந்து அந்த துறவி சொன்ன மந்திரங்களை ஞாபகப்படுத்தி பார்க்கறான். அந்த மந்திரங்கள் அவனுடைய ஞாபகத்துக்கு வந்த கையோட அந்த துறவி குரங்களை பத்தி நினைக்க கூடாது அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைகளும் அவனுடைய ஞாபகத்துக்கு வருது. உடனே மறுபடியும் தன்னுடைய மனசை அமைதிப்படுத்தி துறவி சொன்ன மந்திரத்தை யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஆனா அப்பவும் குரங்களை பத்தி நினைக்க கூடாது அப்படின்னு துறவி சொன்ன வார்த்தைகளும் அவன் ஞாபகத்துக்கு வருது. இப்படி பல முறை முயற்சி செஞ்சும் அவனால அந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி தியானத்துல ஈடுபட முடியல. உடனே அவன் யோசிக்கிறான், சரி நம்ம குளிச்சுட்டு திரும்ப வந்து இந்த மந்திரத்தை சொல்லி பார்த்தா என்ன அப்படின்னு. அதே போல அவனும் சுத்த பத்தமா குளிச்சுட்டு ஒரு அமைதியான இடத்தை தேடி உட்காந்து துறவி சொன்ன மந்திர வார்த்தைகளை சொல்றான். அவனுடைய நினைவுகள்ல குரங்குக தான் வருது. குரங்குக மரத்துக்கு மரம் தாவுற மாதிரியும் அதுங்க செய்யக்கூடிய சேட்டைகளும் நினைவுக்கு வருது. அதனால எரிச்சல் அடைந்த அவன் சட்டுன்னு அங்கிருந்து எந்திரிச்சிடுறான். தன்னுடைய குடும்பத்தினரை பார்க்கும் பொழுதும் அவங்களுடைய முகங்கள் குரங்கு முகம் போல தெரியுது. இதை நினைச்சு குழப்பமும் ஆத்திரமும் கொண்டவன் அந்த ஜென் துறவியை பாக்குறதுக்கு போறான். அங்க போய் அவர்கிட்ட, ஐயா நீங்க எனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்தீங்க, நானும் அந்த மந்திரத்தை ஞாபகப்படுத்தி உச்சரிக்கும் பொழுதெல்லாம் நீங்க எதை நினைக்க கூடாதுன்னு சொன்னீங்களோ அந்த குரங்குக தான் என்னுடைய ஞாபகத்துக்கு வருது. இத்தனை நாட்கள் இத்தனை வருஷங்கள் குரங்கை பத்தின சிந்தனையே எனக்கு வந்ததில்லை. ஆனா மந்திரத்தை உச்சரிக்கும் போது குரங்குகளை பத்தி நினைக்கவே கூடாதுன்னு சொன்ன பிறகுதான் அதனுடைய ஞாபகங்கள் எனக்கு அதிகமா வர ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு முன்னாடி நிறைய எண்ணங்கள் என் மனசுக்குள்ள அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப குரங்கு பத்தின நினைவுகள் மட்டும்தான் என் மனசுக்குள்ள வந்து போகுது அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட அந்த துறவி கிட்ட சொல்றான். அதை கேட்ட அந்த துறவி, தம்பி நீ ரொம்பவும் குழப்பிக்க வேண்டாம், கொஞ்ச நேரம் அமைதியா எந்த மந்திரத்தை பத்தியும் யோசிக்காம எந்தவித சிந்தனைகளும் இல்லாம அந்த மரம் செடி கொடிகளை பார்த்துட்டு அமைதியா உட்காரு அப்படின்னு சொல்றாரு. அவனும் அந்த ஜென் துறவி சொன்ன மாதிரியே அங்க இருக்கிற மரம் செடி கொடிகளை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கான். என்ன ஆச்சரியம், நீண்ட நேரம் ஆகியும் அந்த மந்திரத்தை பத்திய நினைவுகளும் வரல, குரங்குகளை பத்தின யோசனையும் வரல அப்படிங்கறத உணர்ந்த அவன் நேரா ஜென் துறவி கிட்ட போய், ஐயா நீங்க சொன்ன மாதிரி நானும் அந்த மந்திரத்தை பத்தி எல்லாம் யோசிக்காம அமைதியா இருந்தேன். இப்ப என்னோட மனசு ரொம்பவும் அமைதியா இருக்கு. ஆனா நீங்க சொல்லி கொடுத்த அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது மட்டும் குரங்குகள் ஞாபகம் தான் வருது அப்படின்னு சொல்றான். அதை கேட்டு ஜென் துறவி சொல்ல ஆரம்பிக்கிறாரு, தம்பி இதுதான் வாழ்க்கையோட யதார்த்தம். மனசுங்கிறது ஒரு குரங்கு மாதிரி, அது எப்பவுமே ஒரு நிலையில இருக்காது, இங்கேயும் அங்கேயும் தாவிக்கிட்டு தான் இருக்கும். அதை அடக்கணும்னு நினைச்சா நம்மளால முடியவே முடியாது. அதோட வீரியம் இன்னும் அதிகரித்து கொண்டே தான் போகும்.
தியானம் பண்ணும் பொழுது வரக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை நாம நினைக்கவே கூடாது. அப்படி நினைச்சாதான் அது மறுபடியும் மறுபடியும் நம்ம சிந்தனைக்குள்ள உதிச்சுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் அந்த மாதிரி சிந்தனைகளை நம்ம மனசுக்குள்ள வரும் பொழுது அதை விரட்டணும்னு பார்க்காம நம்ம என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பத்தி யோசிக்கணும். அப்படி செஞ்சோம்னா அந்த சிந்தனைகள் வந்த வழியே போயிடும். ஏன்னா எந்த விஷயத்தை பத்தி நாம நினைக்கவே நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுதான் நம்ம மனசுல முதல்ல சேரும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயமுமே நம்ம பழக்கத்துக்கு வரும் வரைக்கும் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். தியானம் பண்ணும் பொழுது நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தணுமே தவிர நம்ம மனசுக்குள்ள வரக்கூடிய எண்ணங்களை கட்டுப்படுத்தணும்னு நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. நாமளும் நம்ம வாழ்க்கையில கடந்த கால மோசமான நினைவுகள்ல இருந்து வெளியே வரணும்னு நினைச்சா அதுக்கு ஒரே ஒரு தீர்வு தியானம் மட்டும்தான். பொதுவா தியானம் பண்றதுன்னா அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அதுக்கான அவசியமே இல்லை. நம்ம மனசை ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 15 நிமிஷம் அமைதிப்படுத்தினாலே போதும். அதுவே நம்ம தியானம் பண்றதுக்கு சமம். ஆரம்ப நிலையில இந்த தியானம் பண்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா ஒரு முறை நீங்க அதை பழகிட்டீங்க அப்படின்னா அந்த பழக்கத்துல இருந்து உங்களால வெளியே வரவே முடியாது. அதுக்கு முக்கியமான காரணமே தியானம் பண்ணி முடிச்ச பிறகு உங்க மனசு ரொம்ப லேசா மாறி எந்தவித கவலைகளும் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால உங்களால எப்ப முடியுதோ அப்பெல்லாம் தியானம் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.